வணக்கம் அன்பு செல்வங்களே, கலந்திருங்க நண்பர்களே. இன்று நாம் கற்றுக்கொள்வோம் மெய்யெழுத்து ஆத்திச்சூடி வார்த்தைகள்.
அறம் செய்ய விரும்பு. விளக்கம்: அறம், நற்பணி, நெறியியல், ஒழுக்கம். செய்ய, செய்யவும். விரும்பு, விரும்புதல், ஆசைப்படுதல். இதன் பொருள், நல்லவை செய்ய விரும்பு. நல்லொழுக்கமும் நேர்மையும் கொண்ட செயல்களை விரும்பி செய்ய வேண்டும்.
சரி அம்மா. ஆறுவது சினம். விளக்கம்: ஆறுவது தணிய வேண்டும், குறைய வேண்டும். சினம், கோபம். இதன் பொருள், கோபத்தை தணிக்க வேண்டும். ஒருவர் கோபத்தை கட்டுப்படுத்த கற்றுக்கொள்ள வேண்டும்.
சரிங்க அக்கா. நீங்க சொல்றபடியே கேட்கிறேன்.
இயல்பு ஒழுக்கம் காக்க. விளக்கம்: இயல்பு இயற்கையான நடத்தை, ஒழுக்கம். ஒழுக்கம் நற்பண்பு காக்க, காப்பது, பாதுகாப்பது. இதன் பொருள், இயற்கையான நற்பண்புகளையும் ஒழுக்கத்தையும் காப்பாற்ற வேண்டும். ஒழுங்காக மரியாதையுடன் நடந்து கொள்ள வேண்டும்.
ஈவது விலக்கேல். விளக்கம்: ஈவது கொடுப்பது. விலக்கேல் தவிர்க்கவே கூடாது. இதன் பொருள், நம்மால் கொடுக்க முடிந்ததை மற்றவர்களுக்கு கொடுக்காமல் இருப்பது தவறு. உதவி செய்ய எப்போதும் தயாராக இருத்தல் வேண்டும்.
ஆம் தேவதையே, உண்மைதான். நானும் அப்படியே செய்கிறேன். நன்றி.
உடையதை உண்ணேல். விளக்கம்: உடையதே பிறருக்கு சொந்தமானது. உண்ணேல் எடுக்காதே, எடுக்கக்கூடாது. இதன் பொருள் பிறருடைய பொருளை எடுப்பதைத் தவிர்க்க வேண்டும். பிறருடைய பொருள் எடுக்கக்கூடாது. ஆம் தேவதையே, நன்றி. ஊக்கம் உடையவன் வாழ்வான். விளக்கம்: ஊக்கம் உந்துதல், முயற்சி, உற்சாகம். உடையவன், உடையவர், கொண்டவர். வாழ்வான், வாழ்கின்றான், வெற்றி பெறுவான். இதன் பொருள் உற்சாகமும் முயற்சியும் உடையவன் வெற்றி பெறுவான். உழைப்பால் உயர்வு வரும். முயற்சி செய், மீண்டும் முயற்சி செய். நீ வெற்றி பெறுவாய். சரி அக்கா, நீங்க சொல்றபடியே செய்கிறேன். வெற்றி கிடைக்கும் வரை முயற்சி செய்து கொண்டே இருப்பேன். நன்றி அக்கா. எண் எழுத்து இகழேல். விளக்கம்: எண் கணக்கு, எண்கள். எழுத்து எழுத்துக்கள், எழுத்தறிவு. இகழேல் இகழ்ந்து பேசக்கூடாது, அவமதிக்க கூடாது. இதன் பொருள் எண்கள் மற்றும் எழுத்துக்களை மதிக்க வேண்டும். கல்வியை குறைவாக எண்ணக்கூடாது. சரிதான் அம்மா, நீங்க சொல்வதை கேட்கிறேன் அம்மா. ஏழைரக்கன் செயல். விளக்கம்: ஏழை, ஏழைகள், வறுமையில் உள்ளவர்கள். இரக்கன் செயல், கருணையுடன் நடந்து கொள். இதன் பொருள் வறுமையில் உள்ளவர்களுக்கு இரக்கம் காட்ட வேண்டும். தாராளமாக உதவ வேண்டும். கருணையுடன் நடத்தணும். சரிங்கம்மா, என்னால் முடிந்த உதவிகளை நிச்சயம் செய்வேனம்மா.
ஐயம் இன்றிச் செயல். விளக்கம்: ஐயம் அச்சம், பயம். இன்றிச் செயல் தயங்காமல் செயல். இதன் பொருள் பயப்படாமல், தயங்காமல் நல்ல செயல்களை செய்ய வேண்டும். நன்றி அக்கா. இனி எல்லா நல்ல செயல்களையும் துணிச்சலோடு செய்வேன். ஒப்புர ஒழுகு. விளக்கம்: ஒப்புர ஒத்துழைப்பு, ஒழுகு நடந்து கொள். இதன் பொருள் ஒத்துழைப்புடன் நடந்து கொள்வது என்பதாகும். இது ஒரு நல்ல நடத்தை, ஒழுக்கமான முறையில் செயல்படுவது. கண்டிப்பாக செய்வேனக்கா. நன்றி அக்கா. ஓதுவது ஒழியேல். விளக்கம்: ஓதுவது படிப்பது, கற்றுக்கொள்வது. ஒழியேல் நிறுத்தக்கூடாது. இதன் பொருள் படிப்பதை நிறுத்தாமல் தொடர்ந்து கற்றுக்கொள்ள வேண்டும். நிச்சயமாகம்மா. நல்ல முறையில் படிப்பேனம்மா. ஔவையார் சொல்லின் அருமை. விளக்கம்: ஔவையார் தமிழின் புகழ்பெற்ற கவிஞர். இந்தப் பாடல் எழுதியவர். சொல்லின் அருமை, சிறப்பு, உயர்வு. இதன் பொருள் ஔவையாரின் சொற்கள் மிக முக்கியமும் அருமையும் கொண்டவை. அவற்றை மதிக்க வேண்டும். நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள் அன்பு செல்வங்களே. கனிவாக இருங்கள், அமைதியாக இருங்கள், மகிழ்ச்சியை பகிர்ந்து கொள்ளுங்கள், முயற்சியை ஒருபோதும் கைவிடாதீர்கள் மற்றும் கற்றலை தொடருங்கள். இப்போது போல் எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருங்கள். ஔவையார் உங்களுக்காக ஊக்கப்படுத்துகிறார்.